எல்லாருக்கும் வணக்கம். குலதெய்வம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம தலைமுறை தலைமுறையா வந்துட்டு நம்ம தாத்தா பாட்டன் அவங்க எல்லாருமே ஒரே கோயில் போயிட்டு அந்த கோயிலில் வருடம் ஒருக்கா வந்துட்டு வழிபாடுகள் வச்சுக்கிட்டே வந்து அந்த கோயிலை ஒரு உருவேற்றி பவர் கொடுத்த மாதிரியான ஒரு இது, அந்த தலைமுறைக்கு அந்த ஒரு பவர் கொடுக்கக்கூடியது அந்த கோயிலாக தான் திகழும். சரிங்களா? அங்கே போயிட்டு வந்தால் எதுவுமே ஒரு வெற்றி அப்படிங்கிற ஒரு இதில் அவங்க காலங்காலமாக வச்சு வழிபாடு பண்ணக்கூடிய விஷயங்கள். நிறைய பேருக்கு என்ன ஒரு கன்ஃபியூஷன்னா, அண்ணன் வந்துட்டு இந்த குலதெய்வத்தை சொல்றாரு, தம்பி இந்த குலதெய்வத்தை சொல்றாரு அப்படிங்கிறது. இதுக்கு தான் வந்து என்ன அப்படின்னா டிவிஷனல் சார்ட்ஸ்ன்னு இருக்குதுங்க. ராசி நவாம்சம் தான் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது ஜோதிடத்துல. இது இல்லாம நிறைய டிவிஷனல் சார்ட்ஸ் இருக்குது. அந்த டிவிஷனல் சார்ட்ல யாருக்கு எந்த குலதெய்வம் ஒர்க் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ குலதெய்வத்திலே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அம்மனை கும்பிட்டு இருப்பாரு சகோதரன், இன்னொருத்தர் முருகரை கும்பிடுவாரு, இன்னொருத்தர் அக்ரஸிவ் பிளானட் காவல் தெய்வங்களை வணங்கிட்டு இருப்பாரு. என்னடா இதுல விஷயம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, நம்மளுடைய முன்னோர்கள்ல நிறைய பேர் மாற்றி மாற்றி கும்பிட்டுட்டு இருந்திருப்பாங்க. கொஞ்ச நாள் இது இப்ப நாமளே இப்ப குழப்பிக்கிறோம்னு நிறைய பேர் இருப்போம், இது குலதெய்வமா இருக்காது, இதுதான் குலதெய்வம் இருக்குன்ட்டு. அந்த குழப்பம் காலங்காலமா இருக்கக்கூடியதுதான். அதனால என்ன பண்ணுவாங்க, அவங்க வேற இடத்துல போய் கும்பிட்டுருப்பாங்க. அம்மனை கொஞ்ச நாள் கும்பிட்டுருப்பாங்க, அப்புறம் திடீர்னு பார்த்தா முருகரை கும்பிடுவாங்க, அப்புறம் திடீர்னு பார்த்தா காவல் தெய்வங்களை கும்பிட்டுட்டு இருந்திருப்பாங்க. இப்போ இது வந்து என்ன அப்படின்னா, அவங்க அவங்களுடைய இண்டிவிஜுவல் சார்ட்ல டிவிஷனல் சார்ட்ல ஒரு பாயிண்ட்ல வந்துட்டு இது மென்ஷன் ஆயிருக்கும், யாருக்கு யாரை கும்பிட்டா பலன் அப்படின்னு. சரிங்களா? இப்போ நான் அங்கே போய் கும்பிட்டு வந்து எனக்கு ஒன்றும் பலனே கொடுக்கலாம்பாங்க. ஆனால் உங்க சார்ட்ல நீங்க யாரை கும்பிடணுங்கிறது அந்த டிவிஷனல் சார்ட்ல கிளீனா இருக்கும். அதை பார்த்து அதை தெரிந்து கொண்டு, இப்போ அந்த அம்மன் கோயிலே பார்த்தீங்கன்னா சைடில் காவல் தெய்வம் இருக்கும். அந்த காவல் தெய்வங்களை போய் நீங்க ரொம்ப உங்க டிவிஷனல் சார்ட்ல காட்டுச்சுன்னா அந்த காவல் தெய்வத்தை அந்த இடத்துல நீங்க ரொம்ப தீவிரமா அவருக்கு வேணுங்கிறதெல்லாம் பண்ணி கும்பிட்டு வரணும். மெயின் தெய்வத்தோட சைடில் இருக்க காவல் தெய்வத்துக்கு அதிகம் பண்ணி கும்பிடணும். அதே மாதிரி மெயின் தெய்வத்துக்கு அதுக்கும் பண்ணாமல் இருக்கக்கூடாது. மெயின் தெய்வத்துக்கு பண்ணிட்டு அப்புறம் காவல் தெய்வத்துக்கு நீங்க இன்னும் சிறப்பாக பண்ணிட்டு வரணும். அதே மாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு கோயிலே வேற காட்டும், அங்கேயே அதே இடத்துல இந்த கோயிலும் அடிக்கடி போயிட்டு வந்தாங்க அப்படிம்பாங்க. ஸோ அந்த கோயில் காட்டுச்சுன்னா உங்க டிவிஷனல் சார்ட்ல முருகர் காட்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோயில் நீங்க போயிட்டு வரணும். அப்பதான் அது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இதெல்லாம் நீங்க பிரசன்னத்துல போட்டு எடுத்து நான் பார்க்குறேங்கிறத விட உங்க டிவிஷனல் சார்ட்ல நீங்க என்ன பண்ணணும்னு இருக்கும். அந்த கடவுள் தான் ஆல்ரெடி நீங்க ஆத்மார்த்தமா கும்பிட்டுட்டு இருப்பீங்க. இதெல்லாம் ஜோதிடத்தில் உள்ள இருக்கக்கூடிய நுணுக்கங்கள். ரொம்ப அந்த உபாசனை மந்திரம் குலதெய்வம் போறப்ப நாம எடுத்து பார்க்கக்கூடிய கட்டங்கள்.